வணக்கங்க. Bhrigu nandi நாடியில் கிரக சேர்க்கைகள் அதனுடைய காரகத்துவங்கள் எப்படியெல்லாம் வெளிப்படுதுங்கிறது நமக்கு தெரியும். அதில் தொழில் அப்படின்னா சனியுடன் சேர்ந்த கோலத்தான் நம்ம தொழிலுக்கு பார்ப்போம். நம்ம sulur gk சிஸ்டத்தில் நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஜீவக்கோளோட இணைந்த கோளும் தொழிலை இண்டிகேட் பண்ணும், அவங்க என்ன மாதிரி துறையில் வாழ்வாங்க அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணும் நம்ம சொல்லியிருக்கோம். அதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் சார்ட் இது. இப்போ இந்த ஆரஸ்கோப் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து காவல்துறையில் ஒரு பெரிய போஸ்டிங்கில் இருக்கார். அப்போ இவர் காவல்துறையில் பெரிய போஸ்டிங் போனதுக்கு சனியுடன் சம்பந்தப்பட்ட கோளுக்கும் ஜீவக்கோளுடன் சம்பந்தப்பட்ட கோளுக்கும் காவல்துறையின செவ்வாயுடன் தொடர்பு கொண்ட கோள் இவருக்கு என்ன மாதிரியான யோகங்களை செஞ்சிருக்குங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தொழில் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து சனி அப்படின்னு பார்ப்போம். ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சனியோட சம்மந்தப்பட்டது சந்திரன், புதன், சுக்கிரன், செவ்வாய். இப்போ சனியுடன் சந்திரன் புதன் சம்மந்தப்பட்டதுனால இவருக்கு தொழில் ரீதியான நிறைய டிராவலிங் இருந்துச்சு, பயணங்கள், இடமாற்றங்கள். ஒரு மதுரையில் இருப்பார், சென்னை போடுவாங்க, கோயம்புத்தூர், இந்த மாதிரி நிறைய இடமாற்றங்களையும் தொழில் ரீதியான நிறைய அலைச்சல்களையும் இவருக்கு கொடுத்தது. எப்பவுமே காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ஃபுல்லாக பயணங்கள்லேயே இருப்பார். இதுக்கு காரணம் வந்து இந்த சனி சந்திரன் அப்படிங்கிற கிரக சேர்க்கை கொடுத்துருக்கு. ஆனால் ஜீவக்கோள் வந்து பார்த்தீங்கன்னா குரு. இந்த குரு யாரோட தொடர்பு கொண்டிருக்குன்னா செவ்வாயுடன் தொடர்பு கொண்டிருக்கு. இப்போ கன்ஜெக்ஷன் நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஒரே டிகிரிக்குள்ள இருக்கிற பிளானட்டு டிகிரி வாரியாக வேரியேஷன் வந்தால் நம்ம கன்ஜெக்ஷன் நம்ம எடுத்துக்கிறோம். அது நம்மளுடைய சாஃப்ட்வேரில் தனியாகவே காமிச்சிருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா குரு சூரியன், சூரியன் குரு கன்ஜெக்ஷன். இது வந்து ஒரு டிகிரிக்குள்ள காம்பினேஷனில் வராமல் ஒரு டிகிரிக்குள்ள இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட். அப்போ அங்கேயும் ஜீவக்கோள் குரு வந்து சூரியனோட சம்மந்தப்படுது. அப்போ அவங்க அரசாங்கத்தில், அரசு பதவிகளில், அரசியலில் கௌரவமான பதவிகள் இருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட். ஆனால் டைரக்டாக தொடர்பு வந்து பார்த்தீங்கன்னா குரு செவ்வாய் தொடர்பு. அப்போ குரு செவ்வாயுடன் தொடர்பு இருந்தால் அவங்க வந்து இராணுவத்தில், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில், இபியில் இந்த மாதிரி செக்ஷன்லாம் அவங்க இருப்பாங்கன்னு அர்த்தம். இவர் காவல்துறையில் இருக்கார். இதுக்கு இன்னொரு ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா இது அவருடைய சார்ட்டு. இந்த சார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய ஆரஸ்கோப்பில் இந்த குரு அப்படிங்கக்கூடிய ஒரு கோளுக்கு செவ்வாய் அப்படிங்கக்கூடிய கோளினுடைய காம்பினேஷன் வந்து இவருக்கு ஃபஸ்ட் கிளாஸாக வந்திருக்கு. அப்போ இந்த குருவுக்கு செவ்வாயுடைய தொடர்பு வர்றதுனால இந்த ஜாதகர் குரு ப்ளஸ் செவ்வாய், செவ்வாயினுடைய தொடர்பு வர்றதுனால இவர் வந்து காவல்துறையில் ஒரு பெரிய அதிகாரியாக இருக்கிறாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த குரு சரராசியில் இருக்குது, தொடர்பு கொள்ளக்கூடிய கோள் வந்து ஸ்திரராசியில் இருக்கு. அப்போ சரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோள் பார்த்தீங்கன்னா ஒரு ஜீவக்கோள். எந்த கோள் இருக்கோ அந்த கோளோட இயல்பான குணம் ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு டெவலப் ஆகி டிராவல் பண்ணிகிட்டே இருக்கும். அது அந்த சரத்தோட இயல்பான குணம். ஆனால் தொடர்பு கொள்ளக்கூடிய கோள் செவ்வாய் வந்து ஸ்திரராசியில் இருக்குது. அது வந்து டிகிரி ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போ டிகிரி அதிகமாக இருந்தாலும் கூட இவருக்கு பிறக்கும்போது குரு செவ்வாய் காம்பினேஷன் காவல்துறையில் போகிறதுக்கு ஜீவக்கோள், போலீஸ்கார் போகிறாருங்க, டிஎஸ்பி போகிறாரு, இந்த மாதிரி ஒரு அடையாளப்படுத்துறதுக்கு குரு செவ்வாய் அப்படிங்கக்கூடிய ஜீவக்கோளோட சேர்ந்த செவ்வாய் தான் அடையாளப்படுத்தியிருக்கு. ஆனால் சனி வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய சார்ட்டில் சனி சந்திரன் சம்பந்தப்பட்ட தன்மை அங்கே எப்படி வெளிப்படுது அப்படின்னா, அவங்க ஒரு இடத்துல இல்லாமல் பல இடங்களுக்கு இடமாற்றம் ஆனது தான் இந்த ஹாரோஸ்கோப்பில் வெளிப்பட்டிருக்கு. அதனால தான் சனியும் மேச சரத்தில் இருக்கு, சந்திரனும் துளாராசி சரத்தில் இருக்கு. இவங்க ரெண்டு பேருமே சரத்தில் இருக்காங்க, சனி சந்திரன். அப்ப இந்த இடத்துல வந்து சனி சந்திரன் காம்பினேஷன் இது தொழிலை இண்டிகேட் பண்ணாம தொழிலில் ஏற்படக்கூடிய அலைச்சலை மட்டுமே இண்டிகேட் பண்ணியிருக்கு. தொழிலை இண்டிகேட் பண்ணது எல்லாமே குரு சூரியன் கன்ஜெக்ஷனும் குரு செவ்வாய் காம்பினேஷன் தான் இவர் வந்து அரசாங்கத்தில் காவல்துறையில் உயர் பதவியில் இருக்காங்க அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணியிருக்கு. அப்போ Bhrigu nandi நாடியில் ஒருத்தருக்கு வந்து தொழில் அப்படின்னா சனிச்சந்திரனுடைய காம்பினேஷனும் தொழில் இண்டிகேட் பண்ணும், குரு செவ்வாய் காம்பினேஷனும் அவர் என்ன மாதிரி தொழில் இருக்காருங்கிறது இண்டிகேட் பண்ணும். இந்த ரெண்டுமே இண்டிகேட் பண்ணும். அந்த ரெண்டில் எது அதிகமாக இண்டிகேட் பண்ணுதுங்கிறது நம்ம பாவத்தின் மூலியமாக தான் எடுத்துக்க முடியும். பட் நம்ம இந்த ரெண்டையுமே பார்க்கணும். ஒன்று. இப்போ ரெண்டாவது, இது வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் வந்து பார்த்தீங்கன்னா இது பொது காரத்துவம். இந்த குரு செவ்வாய் அப்படிங்கிறது பொது காரத்துவம். இது வந்து இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் காலபுருஷனுக்கு 7ல குருவும் காலபுருஷனுக்கு 2ல செவ்வாய் இருந்து குரு செவ்வாயினுடைய காம்பினேஷன் இவருக்கு வருது. அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து காலபுருஷனுக்கு 7ல, செவ்வாய் வந்து காலபுருஷனுக்கு 2ல. அப்போ இந்த ஏழாம் பாவம் அப்படிங்கிற சமூகத்தில் ஏற்படக்கூடிய பப்ளிக் தொடர்பு இந்த ஜாதகருக்கு அதிகம். இவர் எந்த ஸ்டேஷனுக்கு போனாலும் அங்கே இருக்கக்கூடிய விஐபிகள், அங்கே இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள், அங்கே இருக்கக்கூடிய பப்ளிக், அங்கே ஸ்டேஷனில் ஒர்க் பண்ணுறவங்க, அரசியல்வாதிகள் எல்லாத்துக்கும் அவங்களுக்கு என்ன மாதிரியான ப்ராப்ளமோ அதெல்லாம் டைரெக்டாக இறங்கி அதில் ஒரு மனக்கசப்பு இல்லாமல், சங்கடங்கள் இல்லாமல், பிரச்சனை இல்லாமல் சுமூகமாக டீல் பண்ணக்கூடிய தன்மை இவர்கிட்ட இருக்குது.
அதன் மூலியமா ரெண்டாம் பாவமாக இருக்கனால காலபுருஷனுக்கு 2ல இருந்து செவ்வாய்னா உக்ரம் சொல்லுவோம், வேகம் சொல்லுவோம். ஆனால் சுக்கிரனோட வீட்டில் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் இனிமையாக பேசி பண்பாக பழகி பிரச்சனையை சால்வ் பண்ணக்கூடிய தன்மை அவர்கிட்ட இருக்கு. இந்த குரு செவ்வாய்க்கான காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா நல்ல ஹைட்டாக இருப்பார், பாடி ஸ்ட்ரக்சராக இருக்கும், ஜிம் பாடி இருப்பார், தோற்ற கம்பீரமாக இருக்கும். ஆனால் அவருடைய பேச்சு, அவருடைய அணுகுமுறை எல்லாமே ஒருத்தரோட சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி அங்கே ஒரு ஒர்க் பண்ணக்கூடிய தன்மை இருக்குது. அதுக்கு இன்னொரு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு சந்திரனுடன் புதன் காம்பினேஷன் இருக்கும், இதுவும் ஒரு காரணம். அப்போ ஒரு நாடியில் ஒரு மேலோட்டமான ஒரு பலனை நாம் அப்ளை பண்ணுறதை விட அது சரத்திலிருந்து தொடர்பு கொள்ளுதா, தொடர்பு ஸ்திரத்திலிருந்து தொடர்பு கொள்ளுதா, காலபுருஷனுக்கு அது எந்த வீடுகள் இருக்குது, அதன் மூலியமா அந்த ஜாதகனுடைய தோற்றங்கள், செயல்பாடுகள், குணங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம sulur gk ஆஸ்ட்ரோவில் தெளிவாக பார்க்கலாம். நம்ம சாஃப்ட்வேரும் அதே மாதிரி தான் வடிவமைச்சிருக்கோம். கன்ஜக்ஷன் தனியாக வடிவமைச்சிருக்கோம், காம்பினேஷன் நம்ம தனியாக வடிவமைச்சிருக்கோம். சாஃப்ட்வேர் தேவைப்படுறவங்க கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வணக்கம்.